நான் பாடும் பாடல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்கு தமிழ் புத்தாண்டு தினத்தில் வெளியானது. மோகனுக்கு ஆர். சுந்தர்ராஜனுடன் பயணங்கள் முடிவதில்லை படத்திற்கு பிறகு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இருப்பினும் இப்படத்தில் மோகனுக்கு காட்சிகள் குறைவுதான். சிவகுமார் தான் பட ஹீரோ. கெலரியாக வரும் பாடகி அம்பிகா டாக்டராக வரும் மோகனை மணந்து கொள்கிறார். திருமணமான சில நாட்களில் மோகன் விபத்தில் இறக்கிறார். இறந்து போன கணவர் நினைவுடனே வாழும் அம்பிகா அவர் கணவர் குடும்பத்தினருடனே வாழ்ந்து வருகிறார். எழுத்தாளர் சுப்பிரமணி என்பவர் சி ஆர் எஸ் என்ற பெயரில் எழுதும் கதைகளை விரும்பி படிக்கிறார். அவரின் எழுத்துக்கு ரசிகையாக இருக்கிறார். அவர் இருக்கும் காம்பவுண்டுக்கு அருகே யதார்த்தமாக குடியேறுகிறார். இருப்பினும் அங்கு சுப்பிரமணியனாக இருக்கும் சிவக்குமார்தான் தனக்கு மிக பிடித்த எழுத்தாளர் என தெரியாமல் சிவக்குமாரை சில சந்தர்ப்பங்களில் தவறாக புரிந்து கொள்கிறார். ஆனால் அம்பிகாவின் கடந்த காலத்தை அறியும் சிவக்குமார் அவர் மீது அனுதாபம் காட்டுகிறார். இறுதியில் அம்பிகா சிவக்குமாரை புரிந்து கொண்டாரா? இறுதியின் என்ன ஆனது என்பதே கதை. இளையராஜா பாடல்களை எல்லாம் பட்டாசாய் போட்டுக் கொடுத்திருந்தார். பாடும் வானம்பாடி, சீர் கொண்டு வா, மச்சான வச்சிக்கடி, தேவன் கோவில், பாடவா உன் பாடலை போன்ற அனைத்து பாடல்களும் அருமையாக இருந்தன. இப்படத்தில் மோகன் நடித்ததே கேமியோ ரோல் போல்தான். ஆனால் படத்தில் சரத்பாபு, சுரேஷ், சங்கர் கணேஷ், நளினி என நிறைய பேர் கேமியோ ரோல்களில் வந்தனர். இப்படத்தை தயாரித்த கோவை தம்பியின் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு வருமானத்தை கொடுத்த வெற்றி படம் இது.